Okay, so very good evening to all. அருப்புக்கோட்டையிலேருந்து உங்கள் Subbaraja. Very good evening, good evening, good evening, very good evening to all. அவ்வளோதாங்க. Very good evening, good evening. ஒரு 10 நிமிஷம் தான் ஜென்ரலாக சில விஷயங்கள் மட்டும் பேசணும். நேற்று கிட்டத்தட்ட லைவ் எல்லாம் கட்ட வாய்ஸ் எல்லாம் பிரேக் ஆயிடுச்சு. ஸோ அந்த ஒரே ஒரு விஷயத்தினால தான். So very good evening to all. வாய்ஸ்லாம் கிளியராக இருக்கு இல்லையா? வாய்ஸ்லாம் கிளியராக இருக்காங்க மட்டும் ஒரே ஒரு செக் பண்ணிக்கோங்க. கால் மணி நேரம் மட்டும் தாங்க. 4:15க்கு நான் கிளம்பிடுவேன், சரிங்களா? அவ்வளோதான். ஓகே ஃபைன், அதுக்கு தான். Very good evening, good evening to all. Subbaraja from Madurai PB. Okay சரி சார், ரைட். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் முன்னாடி உங்களுக்கு தெரியும். குரூப் 2 குரூப் 2Aக்கான சொல்ல நியூ பேட்சஸ் அப்படிங்கிறது மதுரைக்கு அருகே இருக்கக்கூடிய அருப்புக்கோட்டை அப்படிங்கிறக்கூடிய பிளேஸ்ல Practice Village அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கான பேட்சஸ் அப்படிங்கிறது ஜூன் 10, ஜூன் 10 நாளை கழிச்சு அப்படிங்கிறது நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆல்ரெடி 10லேருந்து 100 ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஒரு கவுண்ட் வச்சிருக்காங்க. ஸோ அந்த கவுண்ட்டுக்குள்ளே தான் எடுப்பாங்க. இதை பற்றி நீ கூடுதலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ப்ளீஸ் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கும், அதை டச் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்கள் இருக்குங்க. மதுரை பிவி பற்றி நிறைய விஷயங்கள் நான் கிட்டத்தட்ட 2 மாசமா சொல்லிக்கிட்டே தான் வந்துட்டு இருக்கேன். உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதை பற்றி இல்லை சார் நான் ஃபோன் பண்ணி பண்ண போறேன் அப்படின்னா 8925529270 இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். ஒன்று. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் சென்னை ரீஜியன்ல இருக்கிறீங்களா இல்லை காஞ்சிபுரம் அந்த ரீஜியன்ல இருக்கிறீங்க அப்படின்னா தாம்பரம் மற்றும் டி நகர் இந்த ரெண்டு பிரான்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கவுன்சிலிங் செஷன்ஸ் அப்படிங்கிறது நடக்குது, சரிங்களா? ஃப்ரீ கவுன்சிலிங் செஷன்ஸ் அப்படிங்கிறது நடக்குது. அந்த ஃப்ரீ கவுன்சிலிங் செஷன் பார்த்தீங்க அப்படின்னா கெரியர் அடுத்து நான் என்ன பண்ணணும்னு தெரியல, இப்போ செமஸ்டர் முடியுது, இந்த செமஸ்டர் முடிஞ்சதுமே அடுத்த செமஸ்டருக்கு அடுத்து நான் என்ன பண்ணுறது, ஓகே, அடுத்து வேற என்ன ஜாப், ப்ரைவேட் ஜாப்பா இல்லை கவர்மெண்ட் ஜாப்பா, கவர்மெண்ட் ஜாப்னா என்ன எக்ஸாம்ஸ் இருக்குது, எந்த மாதிரி கெரியர் இருக்குது, உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எனக்கு டோட்டலாகவே பிளாங்காக இருக்குது, நான் அந்த செஷன் அட்டன் பண்ணால் எனக்கு ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஸோ இன்னைக்கும் நடந்திருக்கு, நாளைக்கும் நடக்க போகுது. That's call June 8 and 9. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் ரிஜிஸ்டர் பண்ணணும். இதை பற்றி நீங்கள் போய் தெரிஞ்சுக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா வேற யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலிஸ் இல்லை உங்கள் பிரதர்ஸ் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கும், அந்த லிங்கை ரிஜிஸ்டர் பண்ணிட்டு உள்ள என்ட்ராக சொல்லுங்க. ரைட், ஸோ அதுதான் ரெண்டு பிரான்ச்சில். அதுதான் என்ன அப்படின்னா தாம்பரம் மற்றும் டி நகர் மட்டுங்க. ஓகே, ஸோ அதே இதுதான் இந்த ஸ்லைட் அப்படிங்கிறத நான் காட்டுறேன். ஓகே, ஸோ இதுதான் விஷயம். ரொம்ப ஒன்றும் இல்லைங்க, ஜென்ரலாக பேச தாங்க வந்தேன். ரைட்டா, ஒரு 10 பத்தே நிமிஷம். நேற்று வந்து டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிடுச்சு, மைண்டும் எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு நினச்சிருந்தேன், எனக்கு அந்த வாய்ஸ் இதனால பிரேக் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ அந்த ஒரே ஒரு கால் மணி நேரத்துக்கு மட்டும்தான் வர சொன்னேன். ஃபர்ஸ்ட் கமெண்ட், கொஸ்டின் பேப்பரை லீக் பண்ண போகிறாங்க, கொஸ்டின் பேப்பரை லீக் பண்ண போகிறாங்களா, எனக்கு என்னங்க தெரியும். Okay, good evening, good evening, good evening Sana ma'am, good evening. Okay, right, so question பேப்பரை லீக் பண்ண போகிறாங்களா? அதெல்லாம் இல்லைங்க, நான் சும்மா ஜென்ரலாக பேசணும்னு நினச்சிருந்தேன். ரைட், சரி கவனிச்சுக்கோங்க. ஓகே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களே வர சொல்லுங்க. வந்து ஒரு கால் மணி நேரம் வீடியோ மட்டும் நீங்கள் கேட்டுட்டு போயிருங்க. ரைட், அதை பற்றி தான் நான் பேச வேண்டியது. ரெண்டாவது, இந்த OMR பற்றிலாம் நான் சில விஷயங்கள் பேசணும், எக்ஸாம் ஹாலை பற்றி பேசணும், அதை மட்டும் தான். ரைட்டா சார், இங்கே கவனிச்சுக்கோங்க. மணி 4:05 ஆகுது, இதோட போதும். தயவு செஞ்சு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு இதை தான் நான் சொல்ல வந்தேன். கமெண்ட் பண்ண வேணாம், கமெண்ட் பண்ண வேணாம். நான் சொல்றது மட்டும் வைவாவா? இன்னும் வைவாலாம் இல்லைங்க. ஓகே, வைவாலாம் இல்லை, எந்த எதுவும் கிடையாது, வைவாலாம் இல்லைங்க. Okay, good evening, good evening. Viva இல்லைங்க, வைவா கிடையாது. சும்மா சில விஷயங்கள் மைண்டில் சொல்லிகிட்டே இருந்தோம் இல்லையா. இப்போ எங்கள் பிவி நாங்களாம் நாங்கள் ஒரு வாய்ஸ் நோட்டை போட்டு முடிச்சிடலாம். பட் ஆனால் உங்களுக்கு இதை நேரில் வந்தானே பேசணும், வீடியோ அப்லோட் பண்ணால் பார்க்க மாட்டேங்க. இதுக்காக மெனக்கெட்டு நம்ம லைவ் வர மாதிரி இருந்தது. ஓகே, பரவாயில்ல, இருக்கலாம். ஓகே, ரைட், ஸோ கரெக்டாக இங்கே பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆஃப்டர்நூனுக்கு மேலுமே படிச்சிருக்க வேணாம். இதுவரை நீங்க இன்னொரு படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு போதுங்க, அப்படி தூக்கி ஓரமாக வச்சிருங்க. குரூப் 4க்கு சின்சியராக நான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா ப்ளீஸ் புக் எல்லாமே க்ளோஸ் பண்ணிடுங்க. புக்கு உங்களுக்கு இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஒன்று. ரெண்டாவது முக்கியமான விஷயம், எஸ் ஓகே ரைட்டா, புக் போதுங்க, படித்ததெல்லாம் போதும், வேற எதுவுமே பண்ண வேணாங்க, வேற எதெல்லாம் வேணாம். சரியா? ரெண்டாவது முக்கியமான விஷயம், இந்த வீடியோ முடிச்சதுக்கு அப்புறம் ஃபோன் ஆஃப் பண்ணி போட்டுருங்க. ஃபோன் ஆஃப் பண்ணி போட்டு தூரமாக வச்சிருங்க. சரிங்களா? ஃபோன் ஆஃப் பண்ணி போட்டுட்டு தூரமாக வச்சிருங்க. எல்லாத்துக்குமே ரீசன் இருக்கு, எல்லாத்துக்குமே ரீசன் இருக்கு சார். ரெண்டாவது முக்கியமான விஷயம். ரொம்ப மூணாவது முக்கியமான விஷயம் என்ன விஷயம் அப்படின்னா, இப்போதான் அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு கால் பண்ணுவான். சரிங்களா? அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு கால் பண்ணுவான், வாடா வெளியில போகலான்னு சொல்லலாம். நமக்குன்னே ஒரு படம் ரிலீஸ் பண்ணி வச்சிருக்காங்க, படம் எல்லாம் இருக்கு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் என்டர்டைன்மெண்ட்டை டோட்டலாக கொலாப்ஸ் பண்ணிட்டு அதெல்லாம் ஓரமாக வச்சுட்டு நீங்க என்ன பண்ண வேணும் அப்படின்னா, 2 ஹால் டிக்கெட் பிரிண்ட் அவுட் போட்டுக்கணும், 2 பென் யூஸ் பண்ணணுங்க. நிறைய வதந்தியெல்லாம் போயிட்டு இருக்கு, நிறைய வதந்தினா என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த பெண்ணு தான் யூஸ் பண்ணணும், அந்த பெண் தான், இப்பெல்லாம் கணக்கே கிடையாது. உங்களுக்கு எந்த பெண்ணு கம்ஃபர்டபுளா இருக்கோ அதை யூஸ் பண்ணுங்க, அவ்வளவுதான். இதை தான் யூஸ் பண்ணணும், அதை தான் யூஸ் பண்ணலாம். இல்லை, நான் மோஸ்ட்லி எது இந்த ஸ்டைலிஷ் பென் யூஸ் பண்ணுவேன். அந்த 10 ரூபா இருக்கும் இல்லையா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் அதை மட்டும் நீங்க பார்த்துக்கோங்க. அந்த 10 ரூபா பெண்ணை மட்டும் நான் யூஸ் பண்ணிக்குவேன். ஆல்ரெடி யூஸ் பண்ணக்கூடிய பெண்ணை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ரைட்டா? ஸோ 3. அடுத்து ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள் நான் பேச வேண்டியிருந்தது என்னதுன்னா, இன்னைக்கு முடிஞ்சாச்சு. இன்னைக்கு முடிச்சதுமே நீங்க படிக்க வேணாங்க, எதையுமே பார்க்க வேணாம். கரண்ட் அஃபேர்ஸ், பாலிட்டி 10 யூனிட் அப்படி தூக்கம் ஓரமாக வச்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச ஒர்க்கை பாருங்க. ஈவினிங் மேலே உங்களுக்கு பிடிச்ச ஒர்க்கு, லைக் சில பேருக்கு வந்துட்டு கோயிலுக்கு போகிறது பிடிக்கும், சில பேர் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி பிடிக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஒர்க்கை நீங்கள் பார்த்துருங்க. அதை தாண்டி நீங்கள் வெளியிலலாம் பார்க்க வேணாம், வேற எதுவும் படிக்கலாம் வேணாம். கைண்ட் ரெக்வஸ்ட், தயவு செஞ்சு சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இன்னும் சில பேர் இருப்பாங்க, கொஸ்டின்ஸ் எடுத்து பார்க்கறது, இன்னொருக்கு இது படிச்சிட்டேன் கேட்கறது. ஏன் ஃபோன் ஆஃப் பண்ணி போட சொல்கிறேன் அப்படின்னா, யாராவது ஒருத்தனா கால் பண்ணுவா, என்னடா ஆச்சு, என்ன படிச்சுட்டேன், என்ன மூவ் பண்ணிட்டு இருக்க, இல்லை இதை படிச்சிட்டியா, ஏ பாலிட்டியில் இந்த போர்ஷன் மட்டும்டா, பதட்டம் உண்டாயிரும். வேணாம். இப்போ நீங்க படிக்கிற எந்த ஒரு பாயிண்ட்டுமே ஞாபகம் வராது, புதுசாக படிக்கக்கூடிய எந்த பாயிண்ட்டுமே. ஸோ அதனால என்னோட ஹம்பிள் ரெக்வஸ்ட், படிக்க வேணாம், ரைட்டா? 1 சாட் பாக்ஸ் போதுங்க. ஓகே, சாட் பாக்ஸ் போதும். நான் சொல்றதை மட்டும் ப்ளீஸ் அதை மட்டும் கேட்டுக்கோங்க. 1. ரெண்டாவது முக்கியமான விஷயம், நாளைக்கு மார்னிங் எந்திக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு உங்களுடைய எக்ஸாம் சென்டர்லாம் நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 4லேருந்து 4:30க்குள்ளே எந்திரிருங்க. இது நான் மேக்ஸில் நான் தான் எடுத்தேன், அதனால நான் ஃபர்ஸ்ட் நான் சொல்லி ஆகணும். அது என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, மேக்ஸோடைய ஃபார்முலாஸ் ஒரே ஒருக்க மட்டும் ரீகால் மட்டும் பண்ணிட்டு போயிருங்க சார். நான் உங்களுக்கு நீங்கள் முதல்ல கிளாஸ்லேருந்து நான் தனித்தனியாக ஃபார்முலா எழுதி போட்டிருக்கேன். மேக்ஸுக்கு ஃபார்முலாக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். மேக்ஸோடைய ஃபார்முலாஸை மட்டும் 1க்கு 2 டைம் ரீகால் பண்ணிட்டு போயிருங்க. 1, சரிங்களா? ரொம்ப நேரம் இல்லை, ஒரு அரை மணி நேரம். ரெண்டாவது நான் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்க நோட்ஸ் எடுத்திருப்பீங்கல்ல, அந்த நோட்ஸ்ல ஒரு கட்டம் கட்டம் கட்டி கட்டம் கட்டம் கட்டி வச்சிருப்பீங்க இல்லையா, அதை மட்டும் ஓகே, அந்த இதை மட்டும் தயவு செஞ்சு கொஞ்சம் பாக்ஸ் கட்டி வச்சிருக்கீங்களா, அந்த பாயிண்ட்ஸை பார்த்துருங்க. இந்த ரெண்டு இதை முடிச்சதுக்கு அப்புறம் சில பேர் சொல்லுவாங்க, அப்படியே முடிச்சிட போறீங்க, அகைன் ரீஃப்ரெஷ் ஆக போறீங்க. எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா 8:30க்கு அசம்பிள் ஆயிருக்கணுங்க. 8:30லேருந்து 9 o'clockக்குள்ள நீங்க என்ன இருக்கணும் அப்படின்னா எக்ஸாம் சென்டருக்குள்ள இருக்கணும், ரைட்டா? சார் ப்ளீஸ் இதை மட்டும் கொஞ்சம் கவனிங்க, எனக்காக கமெண்ட் பண்ண வேணாம், கமெண்ட் பண்ண வேணாம், எனக்காக கவனிங்க. எக்ஸாம் சென்டர் இருக்குதுன்னா 8 மணிக்கு நீங்க போறீங்க, 8 மணிக்கே நீங்க போயிட்டீங்க அப்படின்னா மேக்ஸிமம் பாசிபிள் 8 மணிக்கே போயிருங்க. ஆனா ஒரு 100 மீட்டர்ல இருந்து ஒரு 200 metre away from the centre கொஞ்சம் தள்ளி இருங்க. தயவு செஞ்சு கூட்டத்தை பார்த்து பயப்படாதீங்க. 20 லட்சம் பேர் எழுதுறான், 1 2 3 5 லட்சம் கிடையாது, 20 லட்சம் பேர் எழுதுறாங்க. இதுல நல்லா சொல்ல போனோம் அப்படின்னா நல்லா ப்ரிப்பேர் ஆகி வெல் ப்ரிப்பேரா படிக்கிறவங்க ரொம்ப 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 கம்மி தான். 2 லட்சத்துல இருந்து 3 லட்சம் பேர் தான் இருக்கும், ரைட்டா? அதுலயும் கன்சிஸ்டண்டா ஃபாலோ பண்றவங்க, அதுலயும் கரெக்டா நிறைய டெஸ்ட் போட்டு பார்த்தவங்க, அதுல செல்ஃப் அனலைஸ் பண்றவங்க அதுல பாதியா தான் இருக்கும், 1.5 லட்சம் பேர் இருக்கும். இன்னும் அதுலயும் இன்னும் நல்லா பார்த்தீங்கன்னா டாப் ரேங்க்ல இருப்பாங்களே, சில இதெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும், இல்ல ஒரு மாதிரி பயட்டமா இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்களா இருக்கும், ரைட்? நான் அதனால சிம்பிளா நான் என்ன சொல்றேன்னா 8 மணிக்கு ஸ்பாட்டுக்கு போயிருங்க. பட் நீங்க எக்ஸாம் ஹாலுக்குள்ள என்ட்ரு ஆகக்கூடிய டைம் நான்லாம் என்ன பெட்டர், நான் என்ன சொல்லுவேன்னா 8:45க்கு என்ட்ரு ஆகுங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் எல்லாரும் உள்ள போய்க்கிறட்டும். எல்லாரும் உள்ள போனதுக்கு அப்புறம் நீங்க உள்ள வந்துடுங்க. ரைட்டா? ரைட். இப்போ உங்களுடைய மென்டாலிட்டி என்ன ஃபீல் ஆகுதுங்கிறத நான் சொல்றேன். சார் படிச்ச மாதிரி இருக்கு, எல்லாமே மறந்துருச்சு சார். படிச்ச மாதிரி இருக்கு, எல்லாமே மறந்துருச்சு சார். நான் இப்போ லைட்டாக கொஸ்டின்ஸ் எடுத்து போட்டு பார்த்தேன் சார். இந்த கொஸ்டின்ஸ்ல ஏ பி நெக்லிஜிபிள் பண்ணினேன், சிஆ டியான்னு எனக்கு பஞ்சாயத்து வந்து நிற்கிது சார். இன்ன வரையும் என்னால் அதை பிரச்சனை பண்ண முடியல சார். சார் உங்களுக்கு இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இல்லை, TNPSC படிக்கிற எல்லாரும் கேட்டீங்கனாலும் நான் ஃபுல்லாக படிச்சிட்டேன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் கிடையாது, கிடையவே கிடையாது. அது ஒரு கடலுங்க, அது ஒரு கடல். படிச்சதை நீங்க எவ்வளவு தூரம் ஞாபகம் வச்சிருக்கீங்க, that is the matter. அதனோட அவுட்புட் நாளைக்கு தான் தெரியும். இன்னைக்கு படிக்கிறதுனால ஒண்ணுமே தெரியாது. ஸோ நான் என்ன பெட்டர், நான் என்ன ஒரு ஐடியா சொல்லுவேன் அப்படின்னா, கிளியரா மூவ் பண்ணுங்க. யாருக்கிட்டையும் ஒப்பீனியன் கேட்காதீங்க, யாருக்கிட்டையும் ஒப்பீனியன் கேட்கவே வேணாம். ரைட்டா? இதை படிச்சிருக்கேன், அதை படிச்சிருக்கேன், இந்த 2-3 ஆப்ஷன்ஸ் இருக்கு, இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரீயாக விட்டுருங்க. இந்த டைமுக்கு அப்புறம் இதான் என்னோட லாஸ்ட் இதாக வச்சுக்கோங்க. மேபி இதுக்கப்புறம் யாராவது செஷன் போட்டாங்க உங்களோட இருப்போம், நீங்கள் பார்க்க. நான் என்னோட சஜஷன் என்னன்னா போதும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. புதுசாக படிக்க வேணாம். ரைட்டா? ரெண்டு, அதே மாதிரி எக்ஸாம் ஹால்குள்ள என்னென்ன பிரச்சனைகள்லாம் சார் இருக்கு, அதை பற்றி தான் நான் பேசணும். ரைட்டா? சொல்லிட்டேன். 8:45க்குள்ள போயிருங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி பேசிக்கான வாட்சை கட்டிட்டு போயிருங்க, ஸ்மார்ட் வாட்சை கட்டிட்டு போயிடாதீங்க. ரைட்டா? என்ச்சு நீங்க கிளம்புறப்பயே ஹால் டிக்கெட் ரெண்டு பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு போயிருக்கோங்க. ஒரு அசல் தாள், ஒரு ஆதார் கார்டோ, ஒரு ரேஷன் கார்டு, ஏதோ ஒரு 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 ப்ரூஃப் இருக்கும் இல்லையா, அந்த ஆதார் இல்லை ஓட்டர் ஐடி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரூஃபை மட்டும் எடுத்துட்டு போயிருங்க. ஜெராக்ஸும் கொண்டு போயிருங்க, ஒரிஜினலும் கொண்டு போயிருங்க. சில ஸ்கூல்ல ஜெராக்ஸ் கேட்பாங்க, சில ஸ்கூல்ல ஒரிஜினல் கேட்பாங்க. ஒரிஜினல் கொண்டாட்டேன்னா ஜெராக்ஸ் எங்க, இந்த மாதிரி பஞ்சாயத்துக்கே நமக்கு வேணும்னா ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபை மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு போயிருங்க. ரைட்டா? ரெண்டு, பேனா எடுத்தவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. வாட்டர் can சின்னதாக ஒரே குட்டியா ஒரே ஒரு வாட்டர் can மட்டும் கொண்டு போய்க்கோங்க. வாட்டர் கேனை தூக்கி பெஞ்சுக்கு மேல நட்ட நடுவில் வைக்கவே கூடாது, தூக்கி கீழே வச்சிருங்க. பதட்டத்துல இப்படிமா அப்படியே கவுந்துரும் ஓஎம்ஆர்ல. முடிஞ்சா? ரைட் சார். இனிமேல் தான் ரொம்ப முக்கியம். ஆஃப்டர் 9 எக்ஸாம் ஹாலில் நான் என்ன பண்ண போறேன்? ஓகே, ஆஃப்டர் 9 நான் 9 மணிக்கு நான் உள்ள போயிட்டேன். 9 மணிக்கு உள்ள போனதுமே உங்களுக்கு ஓஎம்ஆர் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிடுவாங்க. ஓஎம்ஆர் டிஸ்ட்ரிபியூஷன் கண்டிப்பா பண்ணிடுவாங்க. அப்ப அந்த 9 மணிக்கு நான் ஓஎம்ஆர் பார்த்ததுமே 1 இல்லை 2 இல்லை 3 இல்லை 4 டைம் உங்கள் நேமு கரெக்டா இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய நேம் இருக்குன்னா Subbaraja அப்படின்னா Subbaraja இன்சியல் கே ஜி, இந்த ரெண்டு இன்சியலுமே எனக்கு இருக்கணும். ஜி இல்லை அப்படின்னா இப்போ அஃபெக்ட் ஆகாது கண்ணா, இப்போ அஃபெக்ட் ஆகாது. சின்னதா ஒரு பேர் இல்லை யூ ஏதோ ஒரு ராஜ் மட்டும் போட்டுருவாங்க, ஏ இல்லைன்னா கடைசியா கவுன்சிலிங் வருவீங்கல்ல, அதுல அஃபெக்ட் ஆகி தூக்கிடும். ரைட்டா? ஸோ ப்ளீஸ் எனக்காக பண்ணுங்க. ஒரு 4 டைம் ஓஎம்ஆர்ல உங்களுடைய பேரு கரெக்டா இருக்காங்கிறது தயவு செஞ்சு செக் பண்ணிக்கோங்க ஃபர்ஸ்ட். ரைட்டா? ஓகே, முடிஞ்சாச்சு. ஒரு 9:15 மணி வரைக்கும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கொஸ்டின் பேப்பரை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ரைட்டா? 9:15ல இருந்து 9:30 மணி வரைக்கும் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரை டைம் கரெக்டாக பார்க்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டே ரெண்டு நிமிடங்கள், ரெண்டே ரெண்டு நிமிஷங்கள். கொஸ்டின் கையில வாங்கின 2 நிமிஷத்துல எல்லாமே பிரிண்ட் ஆயிருக்காங்கிறத ஒரு 2 நிமிஷத்துல முடிச்சிடணும். ஸோ 9:17 நீங்க முடிச்சிட போறீங்க, அதுக்கு மேல வராது. ரைட்டா? இன்னும் நல்ல அதிகபட்சமா சொல்ல போனோம்னா 10ல இருந்து 13 நிமிஷங்கள் இருக்கு. எத்தனை நிமிஷம் இருக்கு? 13 நிமிஷங்கள் இருக்கு. ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கிறேன், நிறைய பேருக்கு சக்சஸ் ஆயிருக்கு, அதை வச்சு நான் சொல்றேன். விறுவிறுன்னு தமிழ் கொஸ்டின் எதையுமே பார்க்காதீங்க, பின்னாடி தூக்கிடுங்க. 101ல இருந்து 200 வரை இருக்கக்கூடிய மேக்ஸ் கொஸ்டினை தூக்கிடுங்க. மேக்ஸ் கொஸ்டினை தூக்கி வெளியில வச்சிருங்க. அந்த 10 நிமிஷத்துல இருந்து 12 நிமிஷத்தை மினிமம் ஒரு 7ல இருந்து 9 கொஸ்டின். எத்தனை கொஸ்டின்பா? 9 மேக்ஸ் கொஸ்டினை தயவு செஞ்சு சால்வ் பண்ணி எனக்குள்ள மார்க் பண்ணி வச்சிருங்க. செய்யக்கூடாதுன்னு இன்விஜிலேட்டர் சொல்லுவாங்க, காலையிலே வாங்க போயா அப்படின்னு சொல்லிருங்க. சொல்றதை மட்டும் கேட்டுக்கோங்க. அவங்க சொல்லுவாங்க இப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்க லைட்டா அப்படி சும்மா ரஃப் ஒர்க்கை மட்டும் பண்ணிட்டு ஒரு 9ல இருந்து 10 கொஸ்டின்ஸை நீங்க சால்வ் பண்ணி வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு டைம் வந்துட்டு ஜிகேலையோ இல்லை தமிழ்லையோ நீங்க டேலி பண்ணிக்கலாம். That's why நான் அதை தான் நான் அகைன் அண்ட் ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். 9:30 மணிக்கு தான் நீங்க ஓஎம்ஆர்ல ஷேர் பண்ண போறீங்க, மாற்றமே கிடையாது. ஆனால் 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 ஒரு 5ல இருந்து 9 கணக்கில் நான் ஆவரேஜ் அப்படிதான் சொல்லுவேன். 5 to 9 sums please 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 solve பண்ணி வச்சிருங்க. சால்வ் பண்ணிருங்க. சால்வ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய கான்ஃபிடன்ஸ் இருக்கும். 9:30 மணிக்கு எல்லாரும் 200 கொஸ்டின் ஓடிட்டு இருப்பாங்க, நம்ம 190 கொஸ்டின்ஸ்னு ஓடிட்டு இருப்போம். அதுவும் மேக்ஸ் தான் பெரிய பெரிய மேஜரா இருக்கும். ரைட்டா? ஒன்று. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம் ஓஎம்ஆர். இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், நாளைக்கு வரக்கூடிய கொஸ்டின்ல மொதல் 5 கொஸ்டின் எனக்கு தெரியல சார். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் தெரில, ரெண்டாவது கொஸ்டின் தெரில, மூணாவது கொஸ்டின் தெரில, நாலாவது கொஸ்டின் தெரில. வேத்து விறுவிறுத்துரும் அவனுக்கு. எடுத்து தண்ணியை குடிப்பான், ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பான். எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. ஒரு கொஸ்டின் தெரியல அப்படின்னா please just skip it. Second question தெரில, ஜஸ்ட் ஸ்கிப் it. 10 கொஸ்டினுமே தெரில, பரவாயில்ல, அடுத்தது கொஸ்டின் வாங்க. அப்படியே எழுதிட்டே வந்துகிட்டே இருங்க, பிரச்சனையே இல்லை. ஆனா சத்தியமா சொல்றேன், நீங்க 140 150 160 கொஸ்டின் வர்றப்போ மொதல் 10 கொஸ்டின் நீங்க விட்டுருக்கீங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், மொதல் ஒரு 7ல இருந்து 8 கொஸ்டின் நீங்க விட்டுருந்தீங்க அப்படின்னா உறுதியா 2 கொஸ்டின் இல்லைன்னா 3 கொஸ்டினுக்கான ஆன்சர் கண்டிப்பா பிளிங்க் ஆகும். டவுட்டே கிடையாது. நீங்க நிறைய டெஸ்ட் போட்டிருக்கீங்க, நிறைய மாடல் டெஸ்ட் போட்டிருக்கீங்க, நிறைய செல்ஃப் அனலைஸ் பண்ணீங்க, நிறைய கிளாஸ் பார்த்துருக்கீங்க அப்படின்னா உறுதியா 4 கொஸ்டின் பிளிங்க் ஆகும். அப்ப குடுகுடுன்னு ஓடி வந்து அடிச்சிடலாம். புரிஞ்சா? ஸோ மொத 10 கொஸ்டின்ல டெஸ்ட் வைப்பாங்க TNPSC. அதுவும் மேஜரா இருக்கக்கூடிய போர்ஷன் உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவலை குறைக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவான். நம்ம அதை பீட் பண்ணிட்டு வரணும். ஜஸ்ட் ஒரே ஒரு ஸ்டெப் ஸ்கிப் பண்ணிட்டு போகணும். That is தான் முக்கியமான திங். ரைட்டா? 2. மூணாவது முக்கியமான விஷயம் தயவு செஞ்சு கவனிச்சுக்கோங்கன்னா, நிறைய பேர் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்றது அதுதான். இங்க பாருங்க, ரைட்டா சார்? கவனிச்சுக்கோங்க. இந்த ஓஎம்ஆர்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நம்ம அடிச்சிட்டோம், ஆன்சர் சிங்கிறத அடிச்சிட்டாங்க. இப்போ ஷேர் பண்றதுலாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரெண்டாவது கொஸ்டின் அடிச்சிட்டாங்க, பிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியுது, இந்த இருக்கு பிங்கிறத அடிச்சிட்டாங்க. மூணாவது கொஸ்டின் அவங்களுக்கு தெரியல, விட்டுட்டாங்க. அடுத்த நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் அவங்களுக்கு தெரிஞ்சு சி. ஆனா அந்த சியை தூக்கி எங்க அடிச்சிருவாங்க அப்படின்னா எனக்குள்ள அடிச்சிருவாங்க, எனக்குள்ள அடிச்சிருவாங்க. பிரச்சனை என்ன ஆகும் தெரியுமா? அவன் பார்க்கவே மாட்டான், அப்படியே செஞ்சுட்டே வருவான். 6 7 8 9 10 ஒரு 20வது கொஸ்டின் வர்றப்ப பார்ப்பான். 20வது கொஸ்டின் எடுத்து வந்துட்டு பாக்குறப்போ எனக்குள்ள லைட் ஐடி பார்ப்பான், 20 ரீட் பண்ணிட்டு இருப்பான். ஐ மீன் 19வது கொஸ்டினா ரீட் பண்ணிட்டு இருப்பான், அங்க 20வது கொஸ்டினா ஷேர் பண்ணிட்டு இருப்பான். என்னடா பிரச்சனை, ஏன் இப்படி இருக்குது, என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தா கடைசியா நம்ம விட்டிருந்த இந்த மூணாவது கொஸ்டின் தெரியாம அந்த நாலாவது கொஸ்டினோட இதை பொறுத்தவரைக்கும் எங்க அடிச்சிருப்போம், மூணாவதுல. நீங்களே ஃபீல் பண்ணிருக்கலாம் கரெக்டா. அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா 3ல இருந்து வரிசையா வர வேண்டியது 4 5 6 7 8 9 10 அப்படியே எது வரைய தப்பாயிரும். 20 கொஸ்டின் அங்கேயே வெளியில வந்துரும், அங்கேயே வெளியில வந்துரும். ரைட்? ஸோ இது நெகட்டிவ் பாயிண்ட், இது நமக்கு அறவே கூடாது. இதை மட்டும் தெளிவா ஞாபகம் வச்சுக்கோ. ஒவ்வொரு 5 கொஸ்டினுக்கும் எத்தனைப்பா, ஒவ்வொரு 5 கொஸ்டின்ஸுக்கும் கொஸ்டினை வாய் விட்டு சொல்லுங்க. நீங்க வாட்டுக்கு 5 6 அப்படிலாம் இல்லை, 5 4 4க்கு 3க்கு மனசுக்குள்ள சொல்லிட்டு லைட்டா மெதுவா உங்களுக்கு கேட்கிற மாதிரி சொல்லிட்டு ஒண்ணு கரெக்டா அடிக்கிறோமா, கரெக்டா அடிக்கிறோமா, கரெக்டா அடிக்கிறோமாங்கிறத தயவு செஞ்சு செக் பண்ணிக்கோங்க. இது யார் தப்பு பண்றாங்க அப்படின்னா நல்லா மேக்ஸ் சாரி நல்லா படிக்கிறவங்க 190க்கு மேல போடுறாங்க இல்லையா, அந்த பதட்டத்துல வெளியில போய் வெளியில விழுந்துருவான். தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸை நான் பார்த்திருக்கேன், நிறைய பேரை பார்த்திருக்கேன். ஸோ நான் திருப்பி என்ன சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் ஓஎம்ஆர்ல உங்க பேர்லாம் இருக்காங்கிறத ஃபில் பண்ணணும், கரெக்டா இருக்காங்கிறத நீங்க செக் பண்ணிக்கோங்க ஒண்ணு. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம், ஒவ்வொரு 5 கொஸ்டினுக்கும் நம்ம அடிக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் கரெக்டா, 1 2 சி, 3க்கு சி, 4க்கு டி, இந்த மாதிரி நம்ம அடிக்கிறது கரெக்டாங்கிறத பார்த்து அடிக்கணும். ஏதாவது ஒரு கொஸ்டின் தெரியலன்னா விட்டுட்டு அடுத்த கொஸ்டினை தெளிவா பார்த்து அடிக்கணும். நாலாவது கொஸ்டின் நாலாவதுக்கு தான் சிங்கிறத அடிக்கணும். இதை விட்டுறணும், தயவு செஞ்சு விட்டுருங்க. இதுல காலவாரி போனவங்க நிறைய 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 நிறைய. ரைட்டா? ஸோ முடிஞ்சிடும். 9:30 மணில இருந்து 12:30 மணி வரைக்கும் நீங்க தாராளமா கொஸ்டின்ஸை அடிச்சு முடிக்கலாம். ரைட்டா? தாராளமா அடிச்சிடலாம். திருப்பியும் சொல்றேன் சார், நியாயமான மந்திரா, தெளிவான மந்திரா, நல்லா படிச்சவனுக்கு தான் இப்ப படிக்காத மாதிரி இருக்கும். நான் திருப்பியும் சொல்றேன், 50 டெஸ்ட் 100 டெஸ்ட் போட்டு நீங்க உட்காந்துருப்பீங்க. அவங்களுக்கு மட்டும்தான் இப்போ வரைக்கும் நான் படிச்சிருக்கிறது கரெக்டா படிக்கலையா, என்ன பண்ணிருக்கோம், எது படிக்கலாம். இப்பெல்லாம் நீங்க பாத்துருக்கீங்களா தெரியுமே, சயின்ஸை விட்டுட்டோமே, ஐயோ சோசியல் அதை விட்டுட்டோமே, ஐயோ தமிழ் எந்த போர்ஷனை விட்டுட்டோமே, இது எல்லாமே மைண்டுக்குள்ள வரும், ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரி பண்ணாதீங்க, எதை பத்தியும் ஒரி பண்ணாதீங்க, ஃப்ரீயா விட்டுருங்க. ஏதாவது கொஸ்டின்ஸ் தெரிலனா ஸ்கிப் it, அப்படியே மூவ் ஆன், அப்படியே அடுத்த கொஸ்டின்ஸ் மூவ் பண்ணிங்க, பேனிக்கே ஆக வேணாம். ரைட்டா? ஸோ 12:30 மணி வரை எக்ஸாம் எழுதிக்கலாம். 12:15க்கு இல்லை அப்படின்னா 11:45க்கு இந்த மாதிரி சொல்லுவாங்க. 12:15க்கு ஒரு நாள் இங்கிலீஷ்ல பண்ணா, ஏன்னா நான் பண்ண அனுபவத்தை நான் சொல்றேன், லாஸ்ட் 15 மினிட்ஸ் அப்படிம்பாரு. அவன் எக்ஸாம் காலில் லாஸ்ட் 50 மினிட்ஸுக்கு கேட்டுரும். புரியுதுங்களா? லாஸ்ட் 15 மினிட்ஸ்ன்னு அவன் சொல்லுவாரு, இவங்க அதில் லாஸ்ட் 50 நிமிஷம் இருக்குல்ல அப்படின்றோம். இந்த ஏகப்பட்ட மிஸ்கன்வர்சேஷன் அப்படிங்கிறத வந்துகிட்டே இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துகிட்டே இருக்கும். ரைட்டா? அதுக்காக நான் என்ன சொல்லிடுவேன், குட்டியா உங்க வீட்டில் உங்க அப்பா ஒரு வாட்ச் கட்டியிருப்பாங்கல்ல, இந்த மாதிரி ஒரு வாட்ச் இருக்குல்ல, அந்த வாட்சை கொண்டு போயிருங்க. டைமிங் பார்த்து நீங்களே டேலிட் பண்ணிக்கோங்க. 12:15க்குள்ள முடிக்கிற வரைக்கும் பார்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் 12:15க்குள்ள முடிச்சிருங்க. ரைட்? 12:15க்குள்ள முடிச்சுட்டு அடுத்து ஒரு கால் மணி நேரம், அடுத்து ஒரு கால் மணி நேரம் நம்ம தெரியாத கொஸ்டின்ஸ்லாம் விட்டுருப்போம் இல்லையா, அந்த கொஸ்டின் பூஸ்டப் பண்ணிக்கோங்க. ரைட்டா? சில பேர் சொல்லுவாங்க தெரியாத கொஸ்டின்ஸ் எப்படி அடிக்கிறது, ட்ரிக் அடிக்கிறது. நான் சொல்ல மாட்டேங்க, அது நிறைய டைம் என் காலை தான் வாரி விட்டுருக்கு. சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 20 கொஸ்டின் ப்ரூஃப்ல போடுவேன், நான் தான் ஃபீல் பண்ணுவேன், 20மே தப்பாக இருக்கும், கடுப்பாக இருக்கும் எனக்கு. அதனால எனக்கு வந்துட்டு இந்த இதுக்கு நேரம் இது அடிங்க, அதுக்கு நேரம் அது நான் எனக்கு ஒர்க் அவுட் ஆனதில்ல, அதனால நான் சொன்னது இல்லை. சரிங்களா? மேபி நீங்கள் ஃபாலோ பண்ணா உங்களோட ஸ்டைலை நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரைட்? 12:30 மணிலேருந்து 20 நிமிஷம் டைம் கொடுப்பாங்க, யாரையும் கேட்காதீங்க. 20 நிமிஷம் அந்த ABCD இருக்கு இல்லையா, அதை கூட்டி அடிக்கிறதுக்கு 20 நிமிஷம் டைம் கொடுப்பாங்க. 12:50 வரைக்கும் பொறுமையா அடிக்கலாம். ரைட்டா? ஸோ தெளிவா பார்த்து தரவா அடிக்கணும். இன்னும் நான் நல்லா சொல்ல போகணும் அப்படின்னா 12:30 வரைக்கும் கொஸ்டினை நல்லா ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணுங்க. தெரியாத கொஸ்டினை முடிஞ்ச வரைக்கும் தெரிகிற மாதிரி ட்ரை பண்ணுங்க. ரைட்டா? ஸோ இதுதான் இந்த OMRல வரக்கூடிய பிரச்சனை. நான் சொல்ல வந்த வேண்டிய விஷயங்கள்ங்கிறது, இந்த மிஸ் பண்ணிட்டாங்கன்னா இதை பண்றது முன்னாடி OMRஐ செக் பண்ண வேண்டிய விஷயம். ரைட்டா? அதுக்கு முன்னாடி எக்ஸாம் ஹாலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி, சும்மா ஜென்ரலா எக்ஸாம் ஹாலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க உள்ள போயிருவீங்க, கேம்பஸ்குள்ள போயிருவீங்க, எடுத்து வச்சிருப்பான் பாருங்க ஒரு மரத்தடியில, அவன் வாடு உட்காந்து முக்கிக்கிட்டு இருப்பான். ஐயோ ஆமா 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 ஆர்டிகல் 26 37 67 32 முக்கிட்டு இருப்பான், பாத்திருக்கீங்களா? இந்த மாதிரி குரூப் எல்லாம் பார்க்கவே கூடாது. நான் அதுக்காக தான் நான் சொல்றேன், 8:45க்கு ஹாலுக்குள்ள உள்ள போற மாதிரி பாருங்க. ஒரு குரூப் இருப்பாங்க, உள்ள வந்ததுமே என்ன மச்சான் என்ன மச்சி, ஏ இதை படிச்சாடி அப்படின்னு சொல்லி கேட்கிற குரூப் இன்ன வரையும் இருக்கு. அவங்க பேச்செல்லாம் கேட்காதீங்க. இது எல்லாமே இப்ப நான் சொல்ற எல்லாமே கொஞ்சம் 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 கொஞ்சமா பதட்டத்தை குறைக்கிறதுக்கான வழிகள். ரைட்டா? பதட்டத்தை குறைக்கிறதுக்கான வழிகள், வேற எதுவுமே கிடையாது. ஸோ முக்கிக்கிட்டு இருப்பாங்க காலங்காத்தால வந்துக்கிட்டு, எதையுமே காதுல வாங்காதீங்க. நல்லா படிச்சேன் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவா இருப்பான். 100 டெஸ்ட் 150 டெஸ்ட் போட்டிருப்பான், செல்ஃப் அனலைஸ் பண்ணியிருப்பான். ஏதாவது ஒரு பாயிண்ட்டை கேட்டாலே நச்சு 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 நச்சுன்னு சொல்றான். அவன்லாம் பார்த்தீங்கன்னா அமைதியா போய் உட்காந்துருப்பான், அமைதியா போய் உட்காந்துருப்பான். ரைட்டா? நான் அதனால தான் நான் சொல்லுவேன், 8:45க்கு தாராளமாக உள்ள போங்க, பயப்படாதீங்க, எதுவுமே பயப்படாதீங்க, போதுமானது. இந்த விஷயங்கள், இந்த OMR விஷயங்களை தான் நான் வந்து மென்ஷன் பண்ணின்னு சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு டைம் OMR விஷயம் திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட்டு இன்னைக்கு படித்தது போதும். ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம், நாளைக்கு மார்னிங் மார்னிங் ஒரு 4:30க்கு எந்திரிச்சிருங்க. 4:30க்குலாம் எந்திக்கல சார், சரி விட்டுருங்க. 4:30க்கு எந்திக்கணும். ஒரு 1.5 மணி நேரம் மேக்ஸ் ஃபார்முலாஸை ஒரே ஒரு ரீகால் பண்ணுங்க. நீங்கள் படிச்சிருக்க நோட்ஸில் பாக்ஸ் கட்டியிருப்பீங்க. ஓகே, எப்படி பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல, அதுக்கேற்ற மாதிரி அந்த பாக்ஸ் பாயிண்ட்டை மட்டும் ஒரே ஒரு ரீகால் பண்ணிட்டு போங்க. 2. மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம், எக்ஸாம் ஸ்பாட்டுக்கு 8 மணிக்குள்ள நீங்கள் அங்கே இருக்கணும். 8 மணிக்கு அங்கே இருக்கணும். ஆனால் 100 மீட்டர் தள்ளி இருங்க. முடிஞ்ச வரைக்கும் 100 மீட்டர் தள்ளி இருங்க. உங்களுக்கு பிடிச்சவங்கள இல்லை ஏதோ ஒரு விஷயம் ஏதோ ஒரு பண்ணி அந்த கூட்டத்துக்குள்ளே இருக்காதீங்க. அந்த ஒரு 30,000 பேர், 2,000 பேர், 4,000 பேர் எழுதுனாங்கன்னா அந்த கூட்டத்துக்குள்ளே இருக்காதீங்க, தள்ளி இருங்க. பயம் வந்துடும், ஷுவரிங் ஆயிரும். ஷுவரிங் ஆச்சுன்னா உள்ளதே போச்சு. திருக்குறள் ஏற்றினது யாரும் கேட்டால் கூட நம்ம சொல்ல தெரியாது, அந்த மாதிரி ஆயிரும். ரைட்டா? ஸோ ஷுவரிங் இல்லாமல் தெளிவாக அடிக்கணும். ரைட்டா? மூணாவது முக்கியமான விஷயம். நாலாவது முக்கியமான விஷயம், 8:45 8:43 எறா நட எறா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாட்டு கேஷுவலாக உள்ளே போகணும். அது உள்ளே போகிறதுக்கு முன்னாடி 2 ஹால் டிக்கெட் கொண்டு போங்க. ரெண்டே ரெண்டு பேனா what ever maybe உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதெல்லாமே யூஸ் பண்ணுங்க. 2 ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு ஐடி ப்ரூஃபை மட்டும் கொண்டு போய்க்கோங்க. குரூப் 4 எக்ஸாமில் அந்த அளவுக்கு செக் பண்ண மாட்டாங்க, கண்டிப்பாக கொண்டு போகணும், ஆனால் செக் பண்ண மாட்டாங்க. நான் என்ன சொல்லுவேன், ஜெராக்ஸும் கொண்டு போகணும், இதையும் கொண்டு போகணும். 3 எக்ஸாம் உள்ளே கொண்டு போயாச்சு, கட்டாயமாக குட்டியாக ஒரே ஒரு வாட்டர் can மட்டும் கொண்டு போய்க்கோங்க. குட்டியாக ஒரு வாட்டர் can மட்டும் கொண்டு போய்க்கோங்க. நீங்கள் வாட்டுக்கு sir interval sir, sir water எதுக்கும் அலோவ் பண்ண மாட்டேன். வெளியில் போனால் நீங்கள் ஒரேடியாக வெளியில் போகிற மாதிரி இருக்கும். ரைட்டா? ஸோ அதனால ஒவ்வொரு ஸ்கூலை பொறுத்து ஒவ்வொரு ஹாலை பொறுத்து. ரைட்? ரெண்டாவது 2 3 சில முக்கியமான பாயிண்ட் கரெக்டாக பார்க்கணும் சார். உங்க எக்ஸாம் ஹாலில் இன்விஜிலேட்டர் பக்கத்துல குடு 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 குடுன்னு ஓடி வந்துட்டு, தம்பி இதுடா, ஏய் இதுடா, ஏய் நோ இதுடா அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாச்சும் வந்து சொல்லுவாங்க. யார் சொல்றதே நம்பாதீங்க சார், பொய் பொய் பொய், கிடையவே கிடையாது. உங்களுக்கு என்ன தெரியுதோ, உங்களுக்கு என்ன படிக்கிறது, உங்களுக்கு நீங்க என்ன படிச்சிருக்கீங்களோ, உங்க நாலேஜுக்கு என்ன தெரியுதோ அதைத்தான் போடணுமே தவிர அவர் பார்த்துட்டு வந்து சொல்றாரு இதை இது எல்லாமே நான் ஃபேஸ் பண்ணது, இது எல்லாமே நான் ஃபேஸ் பண்ணதை வச்சு நான் சொல்றேன். ரைட்டா? ஸோ தயவு செஞ்சு யார் சொல்றதையும் கேட்காதீங்க, கிடையவே கிடையாது. அவங்க எல்லாருமே அந்த ஸ்கூல்ல ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃப்ஸ், அவ்வளவுதான். சரிங்களா? ஒரு டியூட்டி பார்க்கக்கூடியவங்க வருவாங்க. ரைட்? தப்பு பண்ணிடாதீங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ரைட்டா? சில சில விஷயங்கள்லாம் இருப்பாங்க. இதுதான் இந்த விஷயத்தை தான் நான் பேசணும்னு வந்தேன். ஸோ படித்ததெல்லாம் போதும் சார். ரைட்டா? ஸோ படித்ததெல்லாம் போதும், வேற வேற எதுவுமே தேவைப்படாது. ஜாலியாக போங்க, பேனிக் ஆக வேணாம். என்ன ஆனாலும் சரி பார்த்துக்கலாம். ரைட்டா? நாளைக்கு மதியம் குடு குடுன்னு ஆன்சருக்கு நான் போட்டுருவேன். நான் முதல்ல வந்து நான் போட்டுருவேன். ஆன்சருக்கு வந்து செக் பண்ணிக்கோங்க. நான் திருப்பியும் சொல்கிறேன், இன்னொரு குரூப் இருப்பாங்க. ரைட்டா? அந்த குரூப் இங்கே எத்தனை பேர் இருக்கீங்கன்னு தெரில. ஒரு நாளில் பாஸ் பண்ணுறது எப்படி? குரூப் 4 ஒரு நாளில் மேக்ஸை பார்க்கறது எப்படி? அவ்வளோ கூட்டமும் நம்ம யூடியூப்பை திறந்துட்டாலே இருக்குங்க. அந்த தம்ப்நெயில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நாளில் பாஸ் பண்ணுறது எப்படி, ஒரே நாளில் இது பண்ணுறதுங்க இருக்கணும். செம ஜாலியாக இருக்கும். சிரிச்சுட்டு விட்டுருங்க. சீமான் சொல்கிற மாதிரி தான் சிரிச்சுட்டு போயிட வேண்டியது. அதை பற்றி பெரிய விஷயம்லாம் இல்லை, ரைட்டா? இன்னொரு குரூப் இருக்கு, நைட்டு 4 மணி வரையே படிக்கிறது. சாரி, ஏர்லி மார்னிங் 4 மணி வரையே உட்காந்துட்டு அடி முக்கு முக்கு முக்கிக்கிட்டே இருக்குது. இன்னும் ஒரு ரிவிஷன் பண்ணுவோம், இன்னும் ரிவிஷன் பண்ணுவோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாதிரி அப்படின்னா அந்த பிதாமகன்ல வர விக்ரம் கேரக்டர் அவங்கெல்லாம் அப்படியே ஒரு மாதிரியே இருப்பாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. 10 மணிக்கு இழுத்து மூடிட்டு நம்ம மாடு தூங்கிட வேண்டியதான். தூங்கிட்டு 4, 4:30 மணிக்கு கேஷுவலாக எழுந்துச்சு 100 டெஸ்ட் எழுதியிருக்கோமா 101 டெஸ்ட்டு, 50 டெஸ்ட் எழுதியிருக்கோமா 51 டெஸ்ட்டு, 70 71 டெஸ்ட்டு, அவ்வளோதான். கேஷுவலாக பண்ணிட்டு வாங்க. நிறைய இது பண்ணியிருக்கிறீங்க, நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க, நிறைய லைவ் அட்டன் பண்ணியிருக்கிறீங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னது அப்படின்னா ஹார்ட் ஒர்க் இதெல்லாங்கிறத தாண்டி நம்ம லைஃபோட நெக்ஸ்ட் பார்ட் இதில் தான் இருக்குது, ரைட்டா? நம்மளுடைய லைஃபோட நெக்ஸ்ட் பார்ட்ஸ் இதில் தான் இருக்குது. ஸோ இதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேறு எதுவுமே நான் சொல்லணும்னு விரும்பலை. இந்த விஷயங்களை தான் நான் ஃபாலோ பண்ணணும்னு நான் சொல்லுவேன். நான் என்ன சொல்லுவேன், ஃபார் my personal opinion, யாரெல்லாம் டிகிரி படிச்சுட்டு நீங்கள் குரூப் 4 படிக்கிறீங்களோ, யாரெல்லாம் டிகிரி படிச்சுட்டு குரூப் 4 படிக்கிறீங்களோ, இது முதல் படி மட்டுமே. முதல் படி மட்டும்தான். நாளைக்கு மதியம் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, சாயந்தரம் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. Monday morning again restart பண்ணுங்க. எதை நோக்கி ஓடணும்? குரூப் 2 நோக்கி ஓடணும். குரூப் 4 வேற சார், குரூப் 4 வேற, குரூப் 2 வேற. ஓகே, குரூப் 2ங்கிறது வேற. So totally different from group 4. Mains ஆஸ்பெக்டிவ்ல படிக்கணும். சிலபஸை மாற்றிருக்காங்க. நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும். 3 மாதங்கள் தான் இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணித்துளியுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதெல்லாம் கரெக்டாக நல்லா யூஸ் பண்ணுங்க. கான்ஃபிடென்ட்டாக இருங்க. அந்த குரூப் 2க்கு நாங்கள் இருக்கோம், கவலையப்படாதீங்க. நான் இருக்கேங்கிறத விட நாங்கள் இருக்கோம், ரைட்டா? ஸோ இந்த விஷயங்கள் மட்டும்தான் நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். பயப்படாத படிங்கப்பா. நேற்று லைவ் கடைசி நேரத்தில் இந்த மாதிரி ஆயிடுச்சு, அதனால 4 மணிக்கு வரங்கிறது ஆசை, ரைட்டா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம மூவ் பண்ணிக்கலாம். குரூப் 1க்கு ஏதாவது ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு டெஸ்ட் மாதிரி வைப்போம், ரைட்டா? லைவ்ல எல்லாமே காமனாக, ஓகே, எல்லாரும் யூஸ் பண்ணுற மாதிரி பார்ப்போம். இப்போதைக்கு நீங்கள் குரூப் 4 முடிங்க, ஜாலியாக எழுதிட்டு வாங்க. திருப்பியும் சொல்கிறேங்க, திருப்பி ஒரே ஒரு வார்த்தையில் நான் முடிச்சுட்டு போயிடுறேன். சார் நான் வேலைக்கு போயிட்டே படிக்கிறேன் சார், நான் ஃபேமிலி உமனாக இருக்கேன் சார், எனக்கு குழந்தை வச்சுட்டே நான் படிக்கிறேன் சார். இல்லை சார் நான் காலையிலே சாயந்தரம் நான் ஃபுல்லாக வச்சுட்டே நான் படிச்சுக்கிட்டே இருக்கிறேன் சார், ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறேன். வீட்டில் எங்களுக்கு பயங்கரமான அப்போஸாக இருக்கும் சார், பட் ஆனால் இருந்தாலும் நான் படிக்கிறேன் சார். வீட்டில் ஹஸ்பண்ட் என்னை சப்போர்ட் பண்ணவே இல்லை சார், நான் படிக்கிறேன். ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணுறாங்க, ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க சப்போர்ட் பண்ணல, படிக்கிறேன் சார். நான் காலையில் ஜொமேட்டோவில் ஒர்க் பண்ணிட்டு நான் படிச்சுட்டு இருக்கிறேன் சார். கூலி வேலை பார்த்து நான் படிக்கிறேன் சார். ஏகப்பட்ட பஞ்சாயத்து சார். அப்பாவுக்கு அவமானம் இருக்குது, அம்மாவுக்கு அவமானமாக இருக்குது, முதல்ல எனக்கே அவமானமாக இருக்குது. நான் ஸ்டேட் ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு நிறைய வாங்கிட்டு நிறைய கோல்டு மெடல்லாம் வாங்கிட்டு திருப்பி நான் எனக்கு கரியர் எனக்கு கரெக்டாக கிடைக்கல. இது எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு full stop to get a government job, அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. ஸோ இந்த பாயிண்ட்டை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. எந்த விஷயமா இருந்தாலும் நமக்கு ரெண்டாவது தைரியமாக போங்க, கான்ஃபிடென்ட்டாக போங்க. மேக்ஸுக்கு தெளிவாக சொல்லுவேன், தைரியமாக சொல்லுவேன். என் கிளாஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்க, என் கிளாஸ் பர்சனலாக நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தன்னம்பிக்கையாக போங்க. ஆனால் திருப்பி நான் சொல்ல முடியும், என்ன சொல்ல முடியும் அப்படின்னா, இந்த சம்ஸ் எல்லாம் வருமானலாம் எனக்கு தெரியாது. இப்போ நான் சொல்ல சம்ஸ் எல்லாம் இது வந்துடும், இந்த கொஸ்டின்ஸ் வரும் அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்க, போத் ஆஃப்லைன்லையும் சரி ஆன்லைன்லையும் சரி, நீங்கள் ரெண்டுமே ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உறுதியாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், இந்த சம்ஸ்ல போட்டக்கூடிய நாலேஜ் இருந்துச்சுன்னா அங்கே எக்ஸாம்ல அப்ளை பண்ணுறக்கூடிய நாலேஜ் ஆட்டோமேட்டிக்காக டெவலப் ஆகும். அதில் எந்த வித டவுட்டுமே கிடையாது. உங்களுக்கு நீங்கள் தான் நினச்சிட்டு இருந்தீங்க குரூப் 4 லெவல், நான் நடத்தின சம்ஸ் எல்லாமே குரூப் 2 லெவல், குரூப் 2 லெவலில் தான் நடத்தியிருக்கேன். ரைட்? ஸோ ஒரு படி மேலே தான் வச்சு நான் மூவ் பண்ணியிருக்கோம். ஸோ தைரியமாக படிங்க, யார் பேச்சையும் கேட்க வேணாம். பீஸ்ஃபுல்லாக போங்க, அமைதியாக போங்க, ஜாலியாக எக்ஸாம் எழுதிட்டு வாங்க. எக்ஸாம் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு கூட்டம் கிளம்பும் பாருங்க, ஒரு சைடு எப்படி கிளம்பும் அப்படின்னா அந்த குரூப்லேயே ஏய் இதுக்கு ஆன்சர், ஏய் 102வது ஆன்சர், ஏ சி ஆன்சர், ஏ டி ஆன்சர், எதையும் காதுல வாங்கக்கூடாது. எக்ஸாம் முடிஞ்சா தண்ணிக்கான தூக்கணுமா, விறுவிறுன்னு அப்பா இருக்காரா வெளியில, இல்லை நம்ம இருக்கோமா, பஸ்ஸை மாட்டிட்டு ஹெட்ஃபோனை மாட்டிட்டு குடுக்குன்னு ஓடி வந்துட்டு வீட்டில் வந்து படுத்துடணும், அவ்வளோதான். இதுதான் ஸ்லாட்டு பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு. உங்களை நான் என்னென்னலாம் பக்குவப்படுத்தி அனுப்ப வேண்டியிருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரைட்டா? ஸோ தைரியமாக எழுதுங்க, ஜாலியாக எழுதுங்க, சூப்பராக இருக்கும். நாளைக்கு ஒரு திருவிழா தான் நமக்கு. ஜாலியாக எழுதிக்கிட்டு வாங்க. என்ன ஆனாலும் சரி பார்த்துக்கலாம், என்ன ஆனாலும் சரி பார்த்துக்கலாம். திருப்பி நாளைக்கு முடிஞ்சால் நான் வேகமாக லைவ்ல வந்துடுறேன், ஆன்சருக்கு நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுறேன். உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்க டைமில் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேவா? Right sir? என்ன கமெண்ட் பாக்ஸே கவனிக்கல, நிறைய விஷயம் சொன்னேன், எனக்கு கமெண்ட் அடிச்சிருக்கீங்க. ஓகே, யா, காப்பி எடுத்துகிட்டு போயிருங்க சார். ஓகே, தைரியமாக போங்க சார், பார்த்துக்கலாம், எதுனாலும் பார்த்துக்கலாம். ஓகே, நாளைக்கு திருப்பி நோக்கு லைவ்ல வரலாம், தைரியமாக இருங்க. எது இருந்தாலும் திருப்பி நான் ஃபர்ஸ்ட்ல ஆரம்பித்த வார்த்தையிலோட நான் இப்போயே நான் முடிக்கிறேன். நான் இருக்கேன். Okay, bye, take care.